இந்த மாபெரும் நாட்டில் நான் நன்றாகவே இருக்கிறேன். இதன் கோடிக்கணக்கான சிறுவர் சிறுமிகளை பார்க்கிறேன். எனக்குள்ளிருந்து அவர்கள் வற்றாத புனிதத்தை முகந்து இறைவனின் அருளை எங்கும் பரப்ப வேண்டும். ஒரு கிணற்றிலிருந்து நீர் இறைக்கிற மாதிரி. இது என் கதை. பிரான்ஸ் நாட்டிலிருந்து சோதனைக்காக ஏவ திட்டமிடப்பட்டிருந்த SLV Apogee rocket பல சிக்கல்களில் மூழ்கி கிடந்தது. அவற்றை சரி செய்ய நான் பிரான்சுக்கு அவசரமாக போக வேண்டியிருந்தது. நான் புறப்படும் முன் என் தாயார் இறந்துவிட்டார் என்ற செய்தி என்னை எட்டியது. குடும்பத்தில் அடுத்தடுத்து 3 மரணங்கள் எனும்போது என் பணியில் முழுக்க ஆழ்ந்து விடுவதுதான் என்னை செயல்பட வைத்திருக்க முடியும் என்பதை உணர்ந்தேன். சரியான அளவுக்கு உழைப்பு என்று வரும்போது பிற விஷயம் எதுவும் தங்க இடம் இருப்பதில்லை. அப்படிப்பட்ட முழு அர்ப்பணிப்பும் தீர்மானமும் துணையாக இருக்க 1979ஆம் ஆண்டு மத்தியில் SLV 3 என்ற கனவு இறுதியில் நிறைவேறியது. SLV 3 சோதனை முறையில் பறக்கவிட 1979ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 10ஆம் தேதி நாள் குறித்திருந்தோம். 23 மீட்டர் நீளம், 17 டன் எடை, 4 நிலைகள் கொண்ட SLV rocket காலை 7:58 மணிக்கு அழகாக எழுந்து பறக்க ஆரம்பித்தது. முதல் நிலை பரிபூரணமாக முடிந்தது. எந்த தடங்கலுமின்றி இரண்டாவது நிலையை எட்டியது. எங்கள் நம்பிக்கைகள் எல்லாமும் SLV 3 வடிவில் பறப்பதை பார்த்தபோது பிரமித்து போனோம். திடீரென அந்த பிரமிப்பு கலைந்தது. இரண்டாவது நிலை கட்டுப்பாடு இழந்தது. 317 நிமிடங்களுக்கு பின் ராக்கெட் கைவிடப்பட்டது. கலத்தின் உடைந்த பகுதிகள் கடலில் விழுந்தன. என் அபிமான நான்காவது நிலையும் உடைந்து விழுந்தது. அத்தனையும் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து 560 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்குள் விழுந்தன. அந்த நிகழ்ச்சி எங்கள் அனைவருக்கும் பெருத்த ஏமாற்றத்தை தந்தது. எனக்குள் கோபமும் விரக்தியும் வினோத கலவை கொண்டன. மனத்தளவிலும் உடல் அளவிலும் முழுக்க ஓய்ந்து போனவனாக நேராக என் அறைக்குப் போனவன் படுக்கையில் சரிந்தேன்.
மென்மையாக என் தோள் மீது விழுந்த கை என்னை எழுப்பியது. பிற்பகலின் பொழுது ஏறக்குறைய மாலை நேரமாகிவிட்டது. டாக்டர் பிரம் பிரகாஷ் என் படுக்கையில் அமர்ந்திருக்க கண்டேன். அவருடைய அக்கறையும் அன்பும் என்னை நெகிழ வைத்தன. சோகமாக இருந்தேன், ஆனால் தனியாக இல்லை. இரண்டாவது நிலையின் கட்டுப்பாட்டுச் சாதனங்கள் சரியாக இயங்காததால் தான் கலம் பறக்க முடியவில்லை என்பதை மறு ஆய்வு உறுதிப்படுத்தியது. தொழில்நுட்ப காரணகாரிய விளக்கம் எல்லோருக்கும் திருப்தியளிப்பதாகத்தான் இருந்தது. தோல்விக்கான சாத்தியங்களை குறைப்பதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் பற்றிய திருப்தியும் இருந்தது. ஆனால் என்னளவில் திருப்தி இல்லைதான். அலைபாய்ந்து கொண்டிருந்தேன். திடீரென எதுவோ தோன்ற எழுந்து நின்றவன் பேராசிரியர் தவனிடம் பேச ஆரம்பித்தேன். ஐயா, என்னதான் நண்பர்கள் இந்த சோதனை தோல்வியடைந்ததற்கு தொழில்நுட்ப காரணங்களைச் சொல்லி நியாயப்படுத்தினாலும் கலத்தை ஏவிய கடைசி கணங்களில் RFNA ஒழுகிக் கொண்டிருந்தது அவ்வளவு முக்கியமில்லை என்று எடுத்துக்கொண்டதற்கான முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன். மிஷன் டைரக்டர் என்ற வகையில் SLVயின் தோல்விக்கு நானே முழு பொறுப்பு என்றேன். மிகச்சிறந்த கொண்டாட்டம், மிகப்பெரிய விரக்தி ஆகியவற்றின் வினோத கலவைதான் விஞ்ஞானத்தின் எந்த ஒரு முயற்சியும். அப்படியான பல நிகழ்ச்சிகளை என் மனம் அசைவோட ஆரம்பித்தது. ரஷ்யாவில் ஒரு கணித மேதை மனிதன் நிலவில் கால்பதிக்க முடியும் என்ற கொள்கைக்கு வித்திட்டார். ஆனால் 40 ஆண்டுகள் கழித்தே அது காரிய சாத்தியமானது. அதுவும் அமெரிக்கர்கள்தான் அதை சாதித்தார்கள். சந்திரசேகர் லிமிட் என்ற தன் கண்டுபிடிப்புக்கு நோபல் பரிசு கிடைக்க பேராசிரியர் சந்திரசேகர் 50 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது. அவர் 1930களில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முதுகலை மாணவராக இருந்தபோது கண்டுபிடித்த கொள்கை அது. தம் கலம் மனிதனின் நிலவின் மேல் கால்பதிக்க வைக்கும் முன் எத்தனை முறைதான் வான்ஃபிரான் தோல்விகளை சந்தித்திருக்க வேண்டும். வாழ்வில் ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். ஆனால் தெரியாத எதிர்காலத்திற்காக நமது லட்சியம் சிதறக்கூடாது. சரிவுகளின் அழகை பருகியவாறே மலை உச்சியை நோக்கி நடப்பதில்தான் ஒரு இனிமை இருக்கிறது. சரிவுகளில் ஜீவிதம் இருக்கிறது, சிகரத்தில் அல்ல. சரிவுகளில்தான் எல்லாமும் வளர்கின்றன. அனுபவம் கிட்டுகிறது, நிபுணத்துவம் சாதிக்கப்படுகிறது. சரிவுகளை தீர்மானிக்கிறது என்ற அளவில் சிகரத்தின் முக்கியத்துவம் நின்று போய்விடுகிறது. சின்ன சின்ன அடியெடுத்து நடந்தேன். ஒன்றுக்குப் பின் ஒன்றாக சின்ன சின்ன அடிகள். ஆனால் ஒவ்வொரு அடியும் சிகரத்தை நோக்கித்தான் இருந்தது.
இரண்டாவது SLV ஏவப்பட்ட நாள் 1980ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 17ஆம் நாள். ஏவுவதற்கு 30 மணி நேரம் முன்பிருந்தே பத்திரிகைகள் ஆருடம் சொல்ல ஆரம்பித்து விட்டன. முதலாவது SLVயின் சரித்திரத்தை அசைபோடுவதிலேயே பத்திரிகை செய்திகள் பெரும் பங்கெடுத்துக் கொண்டன. எரிபொருள் தீர்ந்துவிட்டதால் மூன்றாம் நிலையில் தோல்வியடைந்து ராக்கெட் தலைகுப்புற கடலில் விழுந்ததை விரிவாக விவரித்திருந்தார்கள். சில பத்திரிகைகள் பொதுவாக நம் நாட்டை பீடித்திருக்கும் நோய்கள் பற்றிய கணிப்பை தந்திருந்தன. SLV 3 பற்றி குறிப்பாகவும் எழுதியிருந்தன. மறுநாள் என்ன நடக்கப் போகிறதோ அதை பொறுத்துத்தான் இந்திய விண்வெளி திட்டத்தின் எதிர்காலம் அமையப்போகிறது என்பது எனக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. சுருக்கமாகச் சொல்ல வேண்டுமென்றால் உண்மையில் நாட்டின் கண்கள் அனைத்தும் எங்களை நோக்கியே திரும்பியிருந்தன எனலாம். மறுநாள் 1980 ஜூலை 18ஆம் நாள் காலை 8:03 இந்தியாவின் முதல் SLV தரையிலிருந்து எழுந்தது. கம்ப்யூட்டர் திரையில் விவரங்கள் மின்னின. சுற்றுவட்ட பாதையில் நுழையத் தேவையான வேகத்தை நான்காவது நிலையில் ரோஹிணி எட்டிவிட்டது. அடுத்த இரண்டாவது நிமிடம் ரோஹிணியை அதன் சுற்றுவட்ட பாதைக்குள் செலுத்தியாகிவிட்டது. கீச்சு குரல்களுக்கு மத்தியில் என் வாழ்வில் நான் பேசிய வார்த்தைகளில் மிக முக்கியமான வார்த்தைகளைச் சொன்னேன். அனைத்து நிலையங்களோடும் மிஷன் இயக்குனர் பேசுகிறேன். ஒரு முக்கிய அறிவிப்பு. ஏவுகலத்தின் எல்லா தளங்களும் முறைப்படி இயங்கிவிட்டன. நான்காம் தளத்தின் அப்போஜி எந்திரம் ரோஹிணிக்கு வீரிய சக்தியை வழங்கி சுற்றுவட்ட பாதையில் செலுத்திவிட்டது. எங்கெங்கும் மகிழ்ச்சி ஆரவாரம். பிளாக் ஹவுஸை விட்டு வெளியே வந்த என்னை நண்பர்கள் தம் தோள்களில் ஏற்றி வைத்து ஊர்வலமாக கொண்டு போனார்கள். நாடு முழுக்க பரபரப்புத்தான். செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தும் ஆற்றல் கொண்ட வெகு சில நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இடம்பெற்றது. தேசிய கனவின் முத்தாய்ப்பும் நம் நாட்டின் சரித்திரத்தில் முக்கியமான பகுதியும் ஒரு சேர அமைந்துவிட்ட நிகழ்ச்சி. பிரதமர் இந்திரா காந்தி பாராட்டு தந்தி அனுப்பியிருந்தார். ஆனால் மிக முக்கியமானது இந்திய விஞ்ஞானிகள் இதை எப்படி பார்த்தார்கள் என்பதுதான். 100 விழுக்காடு உள்நாட்டு தொழில்நுட்பம் பெற்ற வெற்றி அவர்களை பெருமிதம் கொள்ள வைத்திருந்தது. எனக்குள் கலவையான உணர்வுகள். 20 ஆண்டுகளாக என்னிடமிருந்து தப்பித்துக் கொண்டே இருந்த வெற்றியை பிடித்தாகிவிட்டது என்ற மகிழ்ச்சியின் கிளர்ச்சி ஒருபுறம், எனக்கு உத்வேகம் தந்தவர்கள் என்னோடு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள அப்போது இல்லையே என்ற வருத்தத்தின் தகிப்பு ஒருபுறம். என் தந்தை ஜலாலுதீன், பேராசிரியர் சாராபாய் இருவரும் அப்போது இல்லை.
SLV 3 வெற்றிகரமாக ஏவப்பட்ட ஒரு மாதத்திற்குள் டெல்லியிலிருந்து பேராசிரியர் தவன் என்னை அழைத்தார். மறுநாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை சந்திக்க வேண்டுமாம். எனக்கு ஒரு சின்ன சிக்கல். என்னுடைய உடைகள் பற்றியதுதான். வெகு சாதாரண உடை உடுத்தியிருந்தேன். காலில் வெறும் செருப்புகள்தாம். ஒரு பிரதம மந்திரியை அந்த உடையிலும் எளிய காலணி அணிந்த காலோடுமா சந்திப்பது நாகரிகமாக இருக்காதே. என்னுடைய சிக்கலை பற்றி பேராசிரியர் தவனிடம் சொன்னபோது அவர் அதை பற்றிய கவலை வேண்டியதில்லை என்றார். உன் வெற்றியே உனக்கு அருமையான ஆடை என்று சொல்லிச் சிரித்தார். 1981 குடியரசு நாள் மகிழ்ச்சியான ஆச்சரியம் ஒன்றை தந்தது. எனக்கு பத்மபூஷன் விருது. என் அறையை பிஸ்மில்லா கானின் ஷெனாய் இசை கொண்டு நிரப்பினேன். அந்த இசை என்னை வேறோர் உலகத்துக்கு, வேறொரு காலத்துக்கு அழைத்துச் சென்றது. கற்பனை உலகில் ராமேஸ்வரத்துக்கு போனேன். என் தாயை அணைத்துக் கொண்டேன். என் தந்தையின் கைவிரல்கள் அக்கறையாக என் தலைமுடியை கோதிவிட்டன. மசூதி தெருவில் கூடிவிட்ட கூட்டத்துக்கு நடுவில் செய்தியை ஜலாலுதீன் அறிவித்தார். என் தமக்கை சோகரா எனக்கென்று சிறப்பாக இனிப்பு பண்டங்கள் செய்து வைத்திருந்தார். பக்ஷி லக்ஷ்மண சாஸ்திரி என் நெற்றியில் திலகமிட்டார். சிலுவையை ஏந்தியவாறு ஃபாதர் சாலமன் என்னை ஆசீர்வதித்தார். பேராசிரியர் சாராபாய் சாதித்துவிட்ட உணர்வோடு புன்முறுவல் செய்தார். 20 ஆண்டுகளுக்கு முன் அவர் நட்ட நாற்று கடைசியில் மரமாக நிற்கிறது. இந்திய மக்கள் அதன் கனிகளை புகழ்கிறார்கள்.